வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் இரட்சகரின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்நாட்களில் பண்டிகை என்றாலோ அல்லது வீட்டில் விசேஷம் என்றாலோ கோயிலில் விசேஷ தொழுகை என்றாலோ வெடி வெடிக்கிறார்கள். இவைகள் மனிதர்களின் கொண்டாட்டத்தின் மகிழ்ச்சியின் அளவை வெளிப்படுத்துகின்றன. மனித முயற்சியால் வரும் சத்தங்கள் மனிதனை மகிழ்ச்சிப்படுத்துமானால் கடவுளின் சத்தம் என்னவெல்லாம் செய்யும்? சங்கீதம் இருபத்தி ஒன்பதில் கர்த்தரின் சத்தத்தை குறித்து நாம் வாசிக்கலாம். கர்த்தரின் சத்தம் வல்லமையுள்ளது, கேதுரு மரங்களை முறிக்கிறது, அக்கினி ஜுவாலைகளை பிளக்கிறது, வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறது, காடுகளை வெறுமையாக்குகிறது என வாசிக்கிறோம். அன்பானவர்களே, உங்கள் வாழ்வில் மேற்கொள்ள முடியாத பிரச்சனைகளா? கர்த்தரின் சத்தம் அவைகளை முறிக்கும். தாங்க முடியாத அக்கினியை போன்ற முட்களா? கவலைப்படாதீர்கள், அவைகளை பிளந்து கர்த்தர் உங்களோடு நடப்பார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவர்களோடு அக்கினியில் உலாவினவர் அல்லவா? வனாந்திரம் போல் உங்கள் வாழ்க்கை வறண்டு காணப்படுகின்றதா? ஆகாரை சந்தித்த ஆண்டவர் உங்களுக்கும் வழிகாட்டுவார், கண்களை திறப்பார், வறண்ட பகுதிகளை வளமாக்குவார். தினமும் கர்த்தரின் சத்தம் எனக்குள் வருகிறதா? நிறைய தேவையில்லாத தரமில்லாத சத்தங்களை நமக்குள் அனுமதிக்காதிருப்போம். இப்பொழுது நாம் கேட்கும் சத்தங்கள் ஓய்ந்து போகும். ஆனால் கர்த்தரின் சத்தம் எப்போதும் நமக்குள் இருக்கும், நம்மை தொடரும், நம்மை சந்தோஷிப்பிக்கும், நம்மை உயிர்ப்பிக்கும், வழிநடத்தும். உலகத்தின் இரைச்சல்கள் நமக்குள் அதிகமாக இருப்பதினால் இருந்தால் ஆண்டவருடைய சத்தத்தை நம்மால் உணர முடியாது. பிரியமானவர்களே, நம் மனதை வெறுமையாக்கி, ஆண்டவரே உம் சத்தம் தினமும் என்னை பாதிக்கட்டும் என்ற உணர்வோடு காத்திருப்போம். அர்ப்பணிக்கிறேன் என்பது நமது ஜெபமாக இருக்க வேண்டும். அவருடைய சத்தம் தினமும் நமக்குள் வந்து நம்மை உருவாக்கி கொண்டே இருக்கட்டும், வழிநடத்தி கொண்டே இருக்கட்டும். அவருடைய சத்தம் பூமியை அசைய பண்ணிற்று என்று எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி ஆறிலே வாசிக்கின்றோம். நம்மையும் ஒவ்வொரு நாள் காலையிலும் அவருடைய சத்தம் அசைக்கட்டும், ஓட வைக்கட்டும் அவருக்காக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.